அரசியல் வட்டார நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சற்று முன் கிடைத்த முக்கிய தகவல்கள். திமுகவில் முக்கிய அமைச்சரான உதயநிதி அவர்களுக்கும் தற்சமயம் அமைச்சர் பதவிக்கும் புதிய சிக்கலானது ஏற்பட்டுள்ளது. சரியாக இரண்டு மாதங்களுக்கு முன்பாக உதயநிதி அவர்கள் சனாதனத்தை பற்றி அவதூறாக பேசியதன் காரணமாக தமிழ்நாடு மற்றும் பல மாநிலங்களில் உதயநிதி அவர்கள் மீது சனாதன வழக்கை அவதூறாக பேசியதன் காரணமாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்ததுங்க. மொத்தம் எழுபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட வழக்குகள் பதியப்பட்டிருந்தது. ஸோ இந்த வழக்குகள் ஆனது சனாதன வழக்கானது பீகார் சிறப்பு நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராக சம்மன் அனுப்பப்பட்டிருந்ததுங்க. மேலும் பாட்னா நீதிமன்றம், பெங்களூருவில் உள்ள நீதிமன்றம் என உதயநிதி அவர்கள் மீது சனாதனத்தை பற்றி அவதூறாக பேசியதன் காரணமாக வழக்குகள் பதியப்பட்டிரு செய்யப்பட்டிருந்ததுங்க. இந்த வழக்கிற்கு பாட்னா நீதிமன்றத்தில் உதயநிதி அவர்கள் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதியே ஆஜராகணும் அப்படின்ட்டு சொன்னாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் அவர் ஆஜர் ஆகலைங்க. ஸோ உயர் இந்த பாட்னா நீதிமன்றத்தில் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி உதயநிதி அவர்கள் நேரில் ஆஜராக சம்மன் அனுப்பப்பட்டிருந்தது. இருந்தபோதும் உதயநிதி பிப்ரவரி பதிமூன்றில் நேரில் ஆஜராமல் அதற்கு மற்றவர்களுடைய திமுக வழக்கறிஞர்கள் நேரில் ஆஜர்படுத்தி இருக்காராம். இதை பார்த்த பாட்னா நீதிமன்றம் குற்றச்சாட்டப்பட்டவர்கள் நீதிமன்றத்தில் வந்து நேரில் நீதிமன்றம் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டும். ஸோ அதற்கு பதிலாக வழக்கறிஞரை வைத்து தாழ்த்துவது முறையானது அல்ல என அனல் பறக்கும் கேள்விகளை பாட்னா நீதிமன்றம் எழுப்பியிருக்காங்க. நீதிமன்றத்தில் உதயநிதி அவர்களுக்கு எதிரான உத்தரவுகளும் பிறப்பிக்கப்பட்டு அதை பற்றி ஒரு முழுமையான காணொலியை தான் இந்த வீடியோவில் நாம் விளக்கமாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்முடைய சேனலுக்கு இப்போ தான் முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அரசியல் வட்டாரத்திலிருந்து வெளியாகக்கூடிய எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் அதனால் உங்களுக்கு கூட நோட்டிஃபிகேஷனை கொடுக்க முடியும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
குறிப்பாக உதயநிதி அவர்களை பாட்னா நீதிமன்றம் அனல் பறக்கும் கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. சனாதனத்தை பற்றி அவதூறாக பேசியதனால் உதயநிதி அவர்களை குறித்து பாட்னா நீதிமன்றம் மிகப்பெரிய அளவில் கேள்விகளும் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் பேசியதற்கு ஆவணங்களோடு தான் பேசியிருக்கிறாரா, எதன் அடிப்படையில் உதயநிதி அவர்கள் சனாதனத்தை பற்றி பேசியிருக்கிறார், அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட போதும் ஏன் நேரில் ஆஜராகி கேள்விகளை எழுப்பப்பட்டு இருக்கிறார் என பாட்னா நீதிமன்ற நீதிபதி கேள்வி மேலே கேள்வி அடுக்கிக் கொண்டே இருக்காங்க. மேலும் வாழ்வில் ஒரு அங்கமாக பார்க்கக்கூடியவர்கள் இங்கே இருக்கவும் செய்கிறாங்க. சனாதனத்தை பற்றி பாதுகாப்பு அவர்களுக்கு இங்கே இருக்கவும் செய்கிறாங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில் உதயநிதி பேச்சானது இந்த மக்கள் மடியில் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா உதயநிதி வந்து திமுகவில் தன் பதவியை இழப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. உதயநிதி பதவியை இழந்துட்டு புதிய பதவி அம விளையாட்டுத்துறை அமைச்சர் பதவியை வேறு யாருக்குன்னா கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அடுத்தடுத்து சனாதன வழக்கில் திடீர் திருப்பங்களை எதிர்பார்க்கலாம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.